உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
யக்ஷினிகள் எல்லாம் வந்து அவங்கெல்லாம் தேவதைகளா, பூதங்களா, கடவுளா, அதை நம்ம எப்படி பாவிக்கணும்?
கர்ண யக்ஷினி என்பவள் மிகப்பெரிய தேவதை. அவள் யக்ஷினி வழிபாடு என்பது நன்மையை தரக்கூடியது. அது சாத்வீகமான வழிபாடு தான், ரொம்ப அப்படியே இதெல்லாம் கிடையாது. ஒரு இனிப்பையான வச்சு அம்மா என்னை காப்பாற்றுன்னு கும்பிட்டுருந்தோம். அதை செய்ய செய்ய வாழ்விலே பல வெற்றிகளை தரும். இன்னிக்கும் சீனர்கள் அவர்கள் பஞ்சாங்கத்தை பார்த்து விட்டுத்தான் அன்று வீட்டை விட்டே கிளம்புவாங்க. அதுக்கு ஒரு ஒரு நாள் ஊதுபத்தியை காட்டிடுவாங்க
தினம் தினம் பஞ்சாங்கம் பார்த்துருவாங்க.
தினமும். அதை பார்த்து விட்டுத்தான் அவர்கள் அடுத்த செயலை செய்கிறார்கள். அதனால தான் அவர்கள் பொருளாதாரத்திலே வெற்றி மேல் வெற்றி. ஜோதிடத்தில் புலிப்பாணி முந்நூறு அப்படின்னு ஒரு நூல் இருக்கு.
ம்
சீனர்களோட ஜோதிடத்துக்கு பேசிஸே இந்த புலிப்பாணி முந்நூறு தான். இந்த புலிப்பாணி என்ன பண்ணிட்டார்னா, கரெக்டாக இங்கே இருக்கக்கூடிய கருத்தை மொழியை மட்டும் சற்று மாற்றி அங்கே கொண்டு போயிட்டார். கையாளக்கூடிய கண்ணோட்டத்தை மாற்றி விட்டார். நாம் என்ன சொல்கிறோம், எந்த ஒரு பிரச்சனைனாலும் உடனே பரிகாரத்தை சொல்கிறோம். அவர் என்ன சொல்றார், அந்த கால அளவிலே அமைதியாக இருந்து விடுங்கள். நம்ம ஜென்ம நட்சத்திரம்னு ஒன்று இருந்தால் இந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு இதுக்கான ரோகத்தை நீக்கக்கூடிய பாயிண்ட் ஒன்று அந்த ஜாதகத்தில் இருக்கணுமே. அதை கண்டுபிடித்து விட்டால் எண்பது நூறு வருஷம் வாழலாம்.
நூத்தி இருபது நூத்தி முப்பது வயசுல இருக்கிறவங்க கூட அங்க சீனால அதிகமா இருக்காங்க.
நான் பார்த்தேன். என்ன காரணம் என்று சொன்னால், நாய்க்குட்டி செருப்பை எடுத்துட்டு போச்சுன்னா லக்கு, அதை போய் அடிக்காதீங்க. நாய்க்குட்டி அடிச்சதுக்கு ஒரு கர்மா, கேதுவோட கர்மா சேரும்.
ம்
நாய்க்குட்டி உங்கள் செருப்பை தெரியாமல் எடுத்து சென்று விட்டால் ஏதோ ஒரு வகையிலே உங்கள் கர்மாவை அந்த நாய்க்குட்டி குறைக்கிறதுன்னு அர்த்தம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடம் சம்பந்தமாகவும் பொதுவா அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் எந்த மாதிரி இருக்குங்கிறது ரொம்ப துல்லியமா சொல்ல வந்திருக்காரு bhavani anand அவர்கள். சார் வணக்கம்.
சகோதரி வணக்கம். ஆதன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அதாவது இந்த யக்ஷினிகள் எல்லாம் வந்து அவங்கெல்லாம் தேவதைகளா, பூதங்களா, கடவுளா, அதை நம்ம எப்படி பாவிக்கணும்? சில பேர் இந்த சக்தியை வந்து உபாசனை வாங்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்றாங்கன்றாங்க. அதனுடைய முறைகள் என்ன, அது என்ன?
யக்ஷினிகளை பற்றி உங்கள் கேள்வி சிறப்பானது. அப்பொழுது வெவ்வேறு உலகங்களிலே நம்மை தாண்டிய பரிணாமத்தின் அடுத்த கட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். கணபதிக்கே ஒரு பெயர், ஓம் யக்ஷராஜாய நமக என்பது கணபதியின் பெயர். அதை தவிர்த்து நாம் சொல்ல வேண்டும் என்றால் குபேரனே யக்ஷர் தான். சுகபிரம்ம மகரிஷி யக்ஷ குரு. அப்பொழுது யக்ஷர்கள் என்பவர்கள் நம்மை தாண்டி பரிணாமத்தின் அடுத்த நிலையிலே இருப்பவர்கள்.
நம்மை தாண்டி பரிணாமத்தில் அடுத்த நிலையில் இருப்பவர்களது உதவியை கோருவதில் தவறு கிடையாது. சரி, இவர்களை வசியப்படுத்த முடியுமா? வசியம் வசீகரணம் என்றால் என்ன? அப்பொழுது அஷ்டகர்ம பிரயோகத்திலே ஒன்று வசியம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது இங்கே வேலை செய்யக்கூடிய சகோதரி எனக்கு வந்து ஒரு காஃபியை கொடுத்தார். அப்பொழுது அன்பினால் வசீகரிக்கப்பட்டு எனக்கு அந்த காப்பியை தந்தார் என்று சொல்லலாம். அதுபோல இந்த தேவதைகள் என்பவர்களுக்கு ஒரு ஆயுட்காலம் உண்டு. அது நம்மை தாண்டிய ஆயுட்காலம். அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, லட்சம் கோடி வருஷம் அந்த மாதிரி வச்சுக்கலாமே. நாம் அவர்களோட ஆயுட்காலத்தோட கம்பேர் பண்ணும்போது அவங்க ஆயுட்காலம் இந்த யக்ஷினிகளுக்கு சொல்கிறேன் அதிகம். அப்போது இவங்களுக்கு சில பூஜைகள், சில வழிமுறைகள். உதாரணமாக நான் வழிபடக்கூடிய யக்ஷினி தேவதை அம்மாவுக்கு நான் வந்து என்ன பண்ணுவேன், பச்சை கலரில் பட்டுப்புடவை, சிகப்பு கலரில் பட்டுப்புடவை, ஒரு குழந்தையிடம் எப்படி அன்பு செலுத்துகிறானோ அதை போல். அதாவது இதுலேயுமே நூறு யக்ஷினி ஐநூறு யக்ஷினி எல்லாம் வசியம் பண்ணுறதெல்லாம் நடக்காத காரியம். வசியம்ன்ற வார்த்தையே அங்கே கிடையாது. ஒரு அம்மா ஒரு குழந்தையிடம் பழகுவதைப் போல ஒரு அன்பு. அதில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, கர்ண பிசாசினியை கர்ண யக்ஷினியோட கன் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் இப்படி சொல்கிறேனே, சாதாரணமாக ஒரு தெருவில் ஒரு சங்கம் இருக்குது, அந்த சங்கத்தில் இருப்பவருக்கும் பிரசிடென்ட்டுன்னு தான் சொல்கிறாங்க, நாட்டுக்கே அதிபதியாக இருப்பவரையும் பிரசிடென்ட்டுன்னு தான் சொல்கிறோம். ஆனால் தெரு சங்கத்தில் இருக்க பிரசிடென்ட்டுக்கும் நாட்டுக்கே அதிபதியாக இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டுக்கும் அதிகாரங்களிலே மாற்றம் உண்டு. கர்ண யக்ஷினி என்பவள் மிகப்பெரிய தேவதை அவள். ஆனால் கர்ண பிசாசினி என்பவள், அவங்கள நான் தப்பாக சொல்லலை, அவங்க கேட்டகரியில் கொஞ்சம் இதுன்னு வச்சுப்போம். பலரும் என்ன செய்கிறாங்க, இந்த கர்ண பிசாசினியை வசியம் பண்ணுறதே கஷ்டம், இவனுங்க கர்ண யக்ஷினியையே வசியம் பண்ணிட்டதெல்லாம் சொல்கிறாங்க.
ம்
உண்மையிலே யக்ஷினி வழிபாடு என்பது நன்மையை தரக்கூடியது. எனினும் அதில் சௌமியமான வடிவத்தை, நான் சொல்கிற மாதிரி எனக்கு அதனால ஒரு ஆயிரம் கோடி கிடைக்குமா ரெண்டாயிரம் கோடி கிடைக்குமாலாம் கேட்கக்கூடாது. ஒரு ஃப்ரெண்டாக பழகிட்டோம்னா ஃப்ரெண்டாக பழகணும், அவங்க நமக்கு உதவுவாங்க, நாமளும் அவங்களுக்குரிய வழிபாடுகளை செய்ய வேண்டும். அந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது அது சாத்வீகமான வழிபாடு தான், ரொம்ப அப்படியே இதெல்லாம் கிடையாது. ஒரு இனிப்பையான வச்சு அம்மா என்னை காப்பாற்றுன்னு கும்பிட்டுருணும். அதை செய்ய செய்ய வாழ்விலே பல வெற்றிகளை தரும். உதாரணமாக சொல்கிறேனே, இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு சில விஷயம் தெரியும், மேலே ஒரு நூறு அடி மேலே இருந்து பார்க்கும்பொழுது வேறு சில விஷயங்கள் இன்னும் ஒரு புதிய பரிணாமத்தோடு தெரியும். இந்த யக்ஷினிகளுக்கு என்னென்னா, நம்மளை காட்டிலும் வேறொரு பரிணாமத்தில் இருப்பதினாலே வாழ்வை பற்றிய ஒரு பெரும் புரிதல் இருக்கும். அந்த புரிதலை வைத்து நாம் சிலருக்கு உதவ முடியும். அவ்வளோதாம்மா. இது வந்து வசியம்ன்ற வார்த்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு அன்பு, ஒரு அம்மா மேலே ஒரு குழந்தைக்கு இருக்கிற அன்பு சொல்லுங்க, ஒரு தேவதை, அதுதான்.
ஒரு தேவதைகள் அவங்கெல்லாம்.
அதனால ஆ
சரி சரி அடுத்தது வரக்கூடிய இந்த விரோதி வருடம் அப்படிங்கிறது இப்போ இன்னொரு நாலு மாசத்துல வந்து பிறக்க போகுது. இந்த விரோதி வருடம் எப்படி இருக்கும்? பேர்லயே விரோதின்னு இருக்கே, இப்ப நிறைய விரோதங்கள் ஏற்படுமா?
அதாவதுமா சீனர்களுக்கு இது டிராகன் வருஷம் அப்படின்றாங்க.
ம்
எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, டிராகன் எல்லாருக்கும் எல்லா டிராகனும் நல்லதா? டிராகனில் அஞ்சு வகையான டிராகன்கள் உண்டு. அதாவது
டிராகன் சிம்பிளை யூஸ் பண்ணால் லக்கின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க சார்.
எல்லாருக்கும் எல்லா டிராகன் சிம்பலும் லக்கை தராது. எப்படி டேட்டூ எல்லாம் கூட குத்திக்கிறாங்க, நானே பார்த்துருக்கேன்.
டேட்டூலாம் கூட குத்திக்கிறாங்களே.
இது என்ன இந்த டேட்டூ குத்திக்கிறது அப்படின்னு சொன்னால், இது நாம் அதன் சின்னத்தை அறிந்து குத்தி கொள்ள வேண்டும்.
ம்.
டிராகன் என்பதிலே ஐந்து வகையான டிராகன்கள் உண்டு. இது சீன நம்பிக்கையான பாங்கு என்று ஏற்கனவே சொல்லியிருப்பேன் என நினைக்கிறேன். அதாவது உலகம் தோன்றியதின் தத்துவத்திலே சிவத்தின் தத்துவமாக பாங்குவை சொல்லுவார்கள். அந்த பாங்குவிற்கு துணையாக டிராகன் இருக்கிறது என்பார்கள். அப்பொழுது அந்த டிராகன் என்பதை நாம் வாசுகி என்று சொல்கின்றோம். அப்பொழுது இந்த டிராகனிலே நீங்கள் எந்த வருடத்திலே பிறந்திருக்கிறீர்கள்னு முதல்ல பார்க்கணும். உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுனா நான் குதிரை வருஷத்தில் பிறந்திருக்கேன்னா எந்த மாதம்னு பார்க்கணும். அந்த மாதத்துக்கு ஐந்து விதமான பொருட்கள் உண்டு. அதாவது என்ன அப்படின்னா, நாம் எப்படி பஞ்சபூத தத்துவம் சொல்கிறோமோ அதுபோல் சீனர்களில் மரம், நீர், நெருப்பு, உலோகம், இது மண் அப்படின்னு ஐந்து தத்துவம். அப்போது ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கிறதுன்னு வாங்க. உதாரணமாக சொல்லணும்னா, நீரை ஊற்றினால் மரம் வளரும், மரத்தை வைத்துத்தான் நெருப்பு உயரும், நெருப்பை வைத்துத்தான் உலோகத்தை உருக்க முடியும் அப்படின்னு ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கிறது அப்படின்வாங்க. அதை அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு அந்த விலங்கிலே எந்த தன்மை உகந்ததோ, நீங்கள் எலியா இருந்துட்டு நீங்கள் வேற ஒரு அதுக்கு விரோதமான மிருகத்தை வைத்து விட்டால். எனவே சீன ஜோதிடத்தை பொறுத்த மட்டும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எல்லாருக்கும் எல்லா விலங்கும் பொருந்தாது. சில சமயம் அது எதிர்மறையாக வேலை செய்யும். சீன ஜோதிடம் என்பது ஒரு நாளில் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமும் கிடையாது. வேத ஜோதிடம் போல அதுக்கும் பல வருடங்கள் எடுக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இதே பன்னெண்டு ராசி கட்டம்தான் வாக்கிய பஞ்சாங்கம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ரெண்டு தன்மையை கண்டுபிடிப்பான். உதாரணமாக நான்
அங்கேயும் வந்து இந்த பஞ்சாங்கம் ராசி பலன் பார்க்கறது எல்லாமே உண்டு.
எல்லாம் உண்டுமா பஞ்சாங்கம் நம்மளோட பத்து மடங்கு உண்டு.
ம்.
சீனர்களுக்கு நம்மளை விட பத்து மடங்கு உண்டு. அவன் பார்க்கறது நம்ம ஊர் வாக்கிய பஞ்சாங்கம் தான், சீன எழுத்துக்களில் இருக்கும். என்ன அங்கே இப்போ இதுன்னா, உதாரணமாக சொல்கிறேன், நாம் ரிஷபம்னா ரிஷபத்தில் சுக்கிரன் அப்படின்றோம். துலாத்துலேயும் அதே சுக்கிரன் சுக்கிரனோட தன்மையோடு இருக்குமா? இருக்காது. அது சுக்கிரன் ராகுவோட தன்மையோடு இருக்கும்.
ம்.
சீனர்களுடைய கருத்துக்கு சற்று வேறுபடும்.
ம்.
நாம் இப்போ மேஷத்தில் செவ்வாயின்றோம், விருட்சகத்தில் அதே செவ்வாய் அதே செவ்வாய் தன்மையோடு இருக்காது, அது கொஞ்சம் கேது தன்மையோடு இருக்கும்.
செவ்வாய். ம்.
அப்போது புதன் புதன் மிதுனத்திலையும் கன்னி புதனும் ரெண்டும் ஒரே புதன் கிடையாது சீனர்களை பொறுத்த மட்டும். அந்த புதனுக்கு ஒரு விலங்கை வச்சிருப்பான், அதுலேயுமே அவங்க நம்மளோட தசா புத்தியை பிரித்து செயல்படுத்துவாங்க.
இன்றைக்கும் சீனர்கள் அவர்கள் பஞ்சாங்கத்தை பார்த்து விட்டுத்தான் அன்று வீட்டை விட்டே கிளம்புவாங்க. அதுக்கு ஒரு ஒரு நாள் ஊதுபத்தியை காட்டிடுவாங்க
தினம் தினம் பஞ்சாங்கம் பார்த்துருவாங்க.
தினமும். அது வந்து அவங்க வீட்டில் அவங்க ஊர் பஞ்சாங்கம் இருக்கும், அதில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி தான் நம்ம ஊர் வாக்கியம் நம்ம திருக்கணிதம் பின்பற்றுறோம். அதை பார்த்து விட்டுத்தான் அவர்கள் அடுத்த செயலை செய்கிறார்கள். அதனால தான் அவர்கள் பொருளாதாரத்திலே வெற்றி மேல் வெற்றி. ஏன்னா அது அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு உதவுகிறது. அவர்களுடைய கண்ணோட்டம் என்னென்னா, உதாரணமாக சொல்கிறேனே, நாம் ஒரு குரு தசை வந்து விட்டதுன்னா நாம் தசையை நல்ல தசையாக கெட்ட தசையான்னு நம்ம ஊர் ஜோசியர்கள் பொதுவாக சொல்லுவோம். இல்லை இது ஆறு எட்டு பன்னெண்டுக்குரிய திசைன்னு, சாதகமான பாதகமான தசை.
ம் ம் சாதகமான திசை, பாதகமான திசை,
அவன் என்ன சொல்கிறான், சாதகத்திலே பாதகம் உண்டு, பாதகத்திலே சாதகம் உண்டு, அதில் எது நன்மையோ.
சாதகம்.
உதாரணமாக நம்ம ஊர் ஜாதக பொருத்தத்துக்கும் சீன ஜாதக பொருத்தத்துக்கும் டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். பையனோட ராசிக்கும் பொண்ணோட ராசிக்கும் மூணு பன்னெண்டு வந்துருச்சுன்னா நம்ம ஊருக்கு ஆட்கள் என்ன சொல்லுவான், மூணு பன்னெண்டு வந்துருச்சு சிரமம், பொண்ணோட ராசி மூணில் இருக்குது இதில் இருக்குன்னு. மூணு பதினொன்று அதெல்லாம் அந்த காம்பினேஷன் மூணு பதினொன்று ஆறு எட்டு அதெல்லாம். உதாரணமாக ஆறு எட்டுக்கு சொல்கிறேன். ஆறு எட்டு சஷ்டாஷ்டமமாக வந்தால் இங்கே இருக்கிற ஜாதகங்கள் ரிஜெக்ட் பொதுவாக சொல்கிறது.
ம்
அவங்க என்ன சொல்கிறான், ஆறு எட்டுன்னு சொன்னால் ஆன்மீக தேடல் அதிகமாக இருக்கும், அடிக்கடி ஒரு மாதத்தில் அஞ்சு நாள் கோயில் குளம்னு போய் தங்கிருங்க, பிரச்சனை வராதுன்னுவான். மூணு பதினொன்று காம்பினேஷன் வந்துச்சுன்னா முதல் அஞ்சு வருஷம்தான் பிரச்சனையாக இருக்கும். முதல் அஞ்சு வருஷம் அமைதியாக இருந்துட்டா அந்த கிரகங்கள் தன்னைத்தானே சீர்படுத்தி விடுன்றான்.
ம்
பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. நாம் என்ன சொல்கிறோமோ அதை தான் சொல்கிறாங்க. நாம் அதை கையாளக்கூடிய கண்ணோட்டம் மாறுகிறது. ஏன் அவங்களுக்கு அப்படி ஒரு கண்ணோட்டம் கிடைக்குதுன்னா, ஜோதிடத்தில் புலிப்பாணி முந்நூறு அப்படின்னு ஒரு நூல் இருக்குது.
ம்
சீனர்களோட ஜோதிடத்துக்கு பேசிஸே இந்த புலிப்பாணி முந்நூறு தான். என்ன கா புலிப்பாணி வந்து ஏன்னா அவர் தான் கன்ஃபியூஷியஸ், அவர் தான் தாவோ, இவர் போகரோடைய மெயின் ஸ்டூடெண்ட்டு.
அவர் ஒரு சித்தர் இல்லையா? புலிப்பாணி.
இந்த புலிப்பாணி என்ன பண்ணிட்டார்னா, கரெக்டாக இங்கே இருக்கக்கூடிய கருத்தை மொழியை மட்டும் சற்று மாற்றி அங்கே கொண்டு போயிட்டார். கையாளக்கூடிய கண்ணோட்டத்தை மாற்றி விட்டார். நாம் என்ன சொல்கிறோம், எந்த ஒரு பிரச்சனைனாலும் உடனே பரிகாரத்தை சொல்கிறோம். அவர் என்ன சொல்கிறார், அந்த கால அளவிலே அமைதியாக இருந்து விடுங்கள். நான் சொன்னது இப்பொழுதுதான். ஆறு எட்டு சஷ்டாஷ்டமம்னா இந்த காலத்தில் குழந்தைங்களை காதலிக்காதன்னு சொல்ல முடியுமா? ஜாதகத்தை பார்த்துட்டு காதலின்னு சொல்ல முடியுமா? அதாவது காதலிக்கும் அடியேனே காதல் திருமணம் தான். எனவே ஆறு எட்டுன்னா என்ன செய்யணும்? ஒன்றும் இல்லை, மாதத்தில் அஞ்சு நாள் கோயில் குளம்னு சுற்றுங்க, அமைதியாக இருங்க, குடும்பம் நல்லா தான் இருக்கும். மூணு பதினொன்று இந்த மாதிரி காம்பினேஷன் வந்தால் அஞ்சு வருஷம், முதல் அஞ்சு வருஷம் அமைதியாக இருங்க, இதாக இருக்கும். அஞ்சு ஒம்போதுன்ற காம்பினேஷன் இருந்தால் உங்கள் பொருளாதார தேவை ப்ளஸ் அவங்களுடைய வாழ்க்கையின் தேடல் ரெண்டுக்கும் அப்பப்போ பேசி அமைதியாக இருந்துக்கோங்க, வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சீன ஜோதிடம் சொல்வது சற்று அமைதியாக கையாளுங்கள்னு. உதாரணமாக சொல்லணும்னா அவங்களுடைய சீன இது சந்திரனுக்குரிய தேவதை ஷெங் அப்படின்னு பேர், பெண் தேவதை. அவள் கையிலே முயலை வைத்திருப்பாள். நமது இது என்ன சொல்லுவோம், நமாமி சசினம் சோமம், முயலை கையில் வைத்திருப்பவரேன்னு தான் நம்மளுடைய மந்திரமும் சந்திரனை பற்றிய மந்திரமும் சொல்லும். அதே போல் அவங்களுடைய சீன ஜோதிடத்தோட கட்டம் எலியில் ஆரம்பிக்கும். நாம் எதில் ஆரம்பிக்கிறோம்? பிள்ளையார் கம் எலி.
ம்.
வாழ்க்கையிலே கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா சீன, திபெத்திய, இந்திய ஜோதிட முறைகள் மூணுமே ஒரே பேஸ் தான். அணுகக்கூடிய கண்ணோட்டம் வேறு.
வேறு. ம்.
திபெத்திய ஜோதிடத்தில் என்ன சொல்கிறான், இந்த கட்டங்களை வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் அடுத்த புரிதலுக்கு செல்லுங்கள். மருத்துவ முறைகளிலே தீராத நோய்களை திபெத்தியர்கள் தீர்த்து விடுகிறார்கள். உடலின் வெப்பத்தின் ரொம்ப குறைஞ்சிருச்சுன்னா கூட, ஏன்னா உடலின் வெப்பம் குறைதல், ஒரு வெப்பம் அதிகமாச்சுன்னா காய்ச்சல்ன்றோம், வெப்பம் ஒரேடியாக குறைஞ்சிருச்சுன்னா மரணம்ன்றோம். அவங்க இந்த ஜாதகத்தின் துணை கொண்டு இந்த உடலுக்கு இந்த மருந்தை தரலாம்னு அதை பயன்படுத்துகிறாங்க. அதில் பெரிய லெவலில் நல்ல ஒரு தீர்வையும் காண்றாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் பார்க்குற மாதிரி வீடு கட்டுவேனா கார் வாங்குவேனான்றது மட்டுமே தேடல் கிடையாது. உதாரணமாக வைத்திய நட்சத்திரம் என்ற ஒரு கான்செப்ட் உண்டு. நம்ம ஆட்கள் இன்னும் எதில் இருந்துகிட்ருக்கோம், சம்பத்து தாரை, பணம் கிடைக்குமா, மித்திரத்தாரை, இது பணத்தோடைய கண்ணோட்டத்திலேயே தான் இருக்கும்.
மித்திரத்தாரை, அதிமித்திரத்தாரை. ம்.
சீனர்கள் இதே ஜாதகத்தில் வைத்திய நட்சத்திரத்தை தேடுறான். இந்த வைத்திய நட்சத்திரத்தை தேடும் பொழுது அவன் எண்பது வருஷம் நூறு வருஷம் எப்படி இந்த தேகத்தோட ஆரோக்கியமாக வாழலான்ற வித்தையை கண்டுபிடிக்கிறான்.
ம்.
எனவே நம்ம ஜென்ம நட்சத்திரம்னு ஒன்று இருந்தால் இந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு இதுக்கான ரோகத்தை நீக்கக்கூடிய பாயிண்ட் ஒன்று அந்த ஜாதகத்தில் இருக்கணுமே. அதை கண்டுபிடித்து விட்டால் எண்பது நூறு வருஷம் வாழலாம்.
நூத்தி இருபது நூத்தி முப்பது வயசுல இருக்கிறவங்க கூட அங்க சீனால அதிகமா இருக்காங்க.
நான் பார்த்தேன், நூறு நல்ல ஆரோக்கியமாக இருக்காங்க.
சீனியர் சிட்டிசன்ஸ் தான் அதிகமா இருக்காங்க.
என்ன காரணம் என்று சொன்னால், அவர்கள் தங்கள் உடல் நலனுக்கு ஏற்ற வகையிலே என்ன சாப்பிடணும், எப்போது பண்ணணும், அதெல்லாம் கூட அவங்க ஜோதிடத்தின் அடிப்படையில் தான் முடிவு பண்ணுறான்.
ஆனா அவர்களை பார்த்தா நூறு வயசுன்னு சொல்ல முடியாது.
நான் பார்த்துருக்கேன்.
ம், ம், ம்.
அப்போது இந்த ஒரு விக்கிரகத்தை இங்கே வைக்க வேண்டும். வீட்டு வாசலில் பார்த்தா நம்ம வீட்டுக்குள்ளே உக்கிரக தெய்வங்கள் இருக்கும்.
ம்.
சீனர்கள் வீட்டு வாசல் வாசலில் தான் உக்கிரக தெய்வத்தை வச்சுருப்பாங்க. அது ஒரு மாதிரி வித்தியாசமாக வச்சுருப்பாங்க. இந்த டைரக்ஷனில் தான் எனக்கு இந்த சந்தேகம் வந்தது. என்னென்னா, சீனர்களோட வீட்டெல்லாம் பார்த்தா எல்லா வீடும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அங்கே வித்தியாசமாக வாஸ்துப்படி கட்டுறதுக்கு அனுமதி கிடையவே கிடையாது.
கிடையாது. ம்.
எல்லார் வீட்லேயும் நல்ல பணம் புழங்குது. நான் யோசித்தேன், ஒவ்வொருத்தனை நாலு கார் அஞ்சு கார் வச்சுருக்காங்களே எப்படி அப்படின்னா, வீட்டிற்குள் வைக்கக்கூடிய பொருளுக்கான வாஸ்து மாற்றிடுவாங்க. இந்த வருஷத்துக்கு உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி தேவையோ அப்படி தான் அங்கே உள்ள பொருள் இருக்கும். அடுத்த வருஷம் உங்களுக்கு மாறும்போது அதுக்கேற்ற மாதிரி பொருளை மாற்றுவாங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தன்மை உண்டு.
ம்.
உதாரணமாக சொல்வேன், நம்ம ஊரில் நிறைய பேர் வீடு வாங்கிட்டு கடன்காரனாவே சுற்றிட்டு இருப்பான். காரணம் என்னென்னா, வீடு கட்டின உடனே எல்லாம் காலி பாத்திரத்தோடு வருவானுங்க. என்ன கப்பன் சாசர் அது இதுன்ட்டு. நானே பத்து பேருக்கு அதான் வாங்கி கொடுத்துருக்கேன். அப்போ ஒரு காலி பாத்திரத்தை வாங்கி தரக்கூடாது.
கல்யாணத்துல கிஃப்ட்.
அதில் என்ன பண்ணணும், ஏதோ ஒரு உணவுப் பொருள் வச்சு கொடுக்கணும். அதே மாதிரி நான் சொன்னேன், நம்ம வீ ஊரில் நான் செருப்பு உங்களுக்கு நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டீங்கன்னா பழைய செருப்பை தரக்கூடாது, புதுசாக வாங்கி தரணும்.
நம்ம போட்டிருக்கிற பழைய செருப்பு தரக்கூடாது.
பழைய செருப்பத்தை புதுசாக வாங்கித்தாங்க, ஒரு பத்து புது செருப்பு வாங்கித்தாங்களே.
ம்.
நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவோம், அதில் சிக்கனப்படுத்தி அந்த பழைய செருப்பையும் அடுத்தவனுக்கு கொடுப்பான்.
கொடுத்துருவாங்க. ம்.
செருப்பை தருவது நல்லது தான், புதுசாக வாங்கித்தாங்க, நல்ல பிராண்டடாக வாங்கித்தாங்க. நீ நூறுரூவாக்கு போடுறேன்னா ஐநூறுரூவாக்கு வாங்கித்தாங்க, தப்பு கிடையாது. அதே போல் நாய்க்குட்டி செருப்பை எடுத்துகிட்டு போச்சுன்னா லக்கு, அதை போய் அடிக்காதீங்க. அப்படி செருப்பில் தான் பெருசாக நம்ம ஒன்றும் சேர்க்க போகிறது இல்லை. அதுக்கு நாய்க்குட்டி அடித்து எதுக்கு ஒரு கர்மா, கேத்துவோட கர்மா சேரும்.
ம்.
நாய்க்குட்டி உங்கள் செருப்பை தெரியாமல் எடுத்து சென்று விட்டால் ஏதோ ஒரு வகையிலே உங்கள் கர்மாவை அந்த நாய்க்குட்டி குறைக்கிறதுன்னு அர்த்தம்.
ம்.
வச்சிருந்தா அழகாக அல்மேரால கப்போர்டில் பூட்டி வைங்க. அதை விட்டுட்டு நாய்க்குட்டி அடிக்கிறது, அப்புறம் அதை ஒரு தொல்லை செய்து அதனால் ஒரு கர்மாவை சேர்த்துக் கொள்வது போன்றவை வேண்டாம்.